ஆர்ப்பரித்து வரும் கடல் அலைகளில் சறுக்கியாடும் த்ரில் விளையாட்டுதான் சர்ஃபிங். இதில் உலக அளவில் இந்தியாவுக்கு பெருமைசேர்க்க தமிழகத்திலிருந்து இளம் வீரர்களை உருவாக்கி வருகிறார் சென்னை கோவளம் கடற்புற கிராமத்தைச் சேர்ந்த மூர்த்தி.
இந்த ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேச்சுரல், ஒரு இயற்கையோடு விளையாடுற ஒரு விளையாட்டு. எங்கள் ஊரில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு உடஞ்சி ஜன்னல் பலகையில். ஸோ ஜன்னல் பலகையில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சர்ஃபிங் பண்ணணும். 2001 மங்களூர் சேர்ந்த ஒரு அமெரிக்கன் மிஸ்டர் ஜாக் அவர் பேர், அவர்கிட்ட தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் போர்டு வாங்கி சர்வ் பண்ணேன். 2002-3 நான் ஒரு போர்டு 1500 ருபீஸ் கொடுத்து ஒரு பழைய போர்டு ஒன்று வாங்கினேன். ஸோ அதில் தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். செல்ஃப் லேர்னிங் தான், யாருமே எனக்கு கற்றுக் கொடுக்கல. அதுக்கப்புறம் 2007 6 8 mister Tobias German, mister Yotham Israel, இந்த ரெண்டு நல்ல மனுஷனை சந்தித்தேன் நான். அதுக்கப்புறம் மிஸ்டர் யோத்தம் வந்து எனக்கு ஒரு போர்டு, ஒரு 1 lakh இருக்கும் அந்த போர்டு, எனக்கு கிஃப்டாக கொடுத்தாரு அந்த போர்டு.
என் பேர் அருண். நாங்கள் ஒரு சோஷியல் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டின்னு டிடிகே கம்பெனிலேருந்து நாங்கள் மூர்த்தியை இந்த மாதிரி சர்ஃப் ஸ்கூல் ஆரம்பிக்கலாம்னு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கோம். அவர் ஒரு 10 வருஷம் முன்னாடி யாரோ ஒரு இஸ்ரேலி ஆள் யோத்தம் கிட்டேருந்து சர்ஃபிங் கற்றுண்டார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை. ஸோ ஒரு போன வருஷம் ஜூலையில் யோத்தமும் மூர்த்தியும் வந்து என்னை பார்த்தாங்க. ஸோ நாங்கள் இந்த மாதிரி நல்ல ஆக்டிவிட்டி நல்லா மனசு அவருக்கு சரி சப்போர்ட் பண்ணலான்னு பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நவம்பர்லேருந்து ஸ்கூல் ஓடின்னு இருக்கீங்க கோவளம் வில்லேஜில். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வர்றது மட்டும் இல்லை, ஊருக்கும் நிறையா ஊர் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. இந்த மாதிரி பீச் க்ளீனப்பு ப்ளஸ் ஊருக்கு ஏதாவது பண்ணுற மாதிரி அதில் பாதி ரெவென்யூ ஊருக்கு போகிற மாதிரி அதான் பிளான் எங்களுக்கு.
ஏழை மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த இவருக்கு சர்ஃபிங் மீது தீரா காதல். சர்ஃபிங்கில் தன்னை வித்தகனாக உயர்த்தி கொண்டதுடன் ஆர்வமுள்ள ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சியும் அளித்து வருகிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்ஃபிங் எங்கள் ஊரில் கோவளத்தில் ஒரு 40 பசங்க கிட்ட சர்ஃபிங் பண்ணுவாங்க. பயங்கர வளர்ச்சி எங்கள் ஊரில். ரீசெண்டாக இப்போ ஒரு காம்படிஷன் நடந்தது கேரளாவில். ஸோ அந்த காம்படிஷன் கூட ஆல்மோஸ்ட் ஒரு 90% கோவளம் தான் ப்ரைஸ். நான் சர்ஃப் போர்டு லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுப்பேன். ஃப்ரீயாக லெசன் பண்ணுவேன், ஃப்ரீயாக போர்டு கொடுப்பேன். பட் சம் கண்டிஷன்ஸ் என்னோடய போர்டில் பார்த்துருப்பீங்க, no drinks, no smoke, only surfing, life is good. Childrens வந்து ஸ்மோக் பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது. அண்டு பீச் க்ளீனப் பண்ணும்போது என்னோட அவங்க ஹெல்ப் பண்ணணும். ஸோ இது வந்து என்னுடைய சர்ஃபிங் ஸ்கூலோடைய ஒரு முக்கியமான ஒரு கோல். அது என்னுடைய லோக்கல் பசங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வளர்த்துட்டு வரேன்.
வெறும் வெற்றிகளுக்காக மட்டுமின்றி சமூக நலனுக்காகவும் சர்ஃபிங்கில் சாதித்து வருகிறார் மூர்த்தி.